Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான கருவேப்பிலை சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது கருவேப்பிலை சட்னி பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு துண்டு இஞ்சி அதை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் நாலு மூணு வரமிளகாய் சேர்த்து நல்லா வந்து மிளகாய் வந்து நல்லா வந்து செவந்து வர அளவுக்கு ஒரு வாட்டி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது கூட வந்து ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம இதுக்கு சட்னிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயத்தை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் வெங்காயமே நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நம்ம கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம குழம்புலலாம் போட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து எடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்க. இந்த மாதிரி சட்னியாக பண்ணி போட்டு சாப்பிட்டு வச்சோன்னா வந்து குழந்தைங்களும் ஈஸியாக சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து வெங்காயம் த கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து தேங்காவும் நல்லா வந்து வதங்கி வர அளவுக்கு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆற வச்சு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்புக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தப்பருப்பு வந்து நல்லா வந்து செவந்து வரணும். செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா அதை வந்து நல்லா கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு வரமிளகா வந்து நல்லா வந்து செவந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை சட்னியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா நமக்கு சட்னி சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்ப வந்து ஆரோக்கியமான சுவையான கருவேப்பிலை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.